ஹலோ.
வணக்கம் இனியன்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
நண்பர்களா வந்துட்டு போயிட்டாங்களா?
இப்பதான் அனுப்பிச்சு விட்டேன்.
ஆ ஆ சரி சரி. ஒரு நல்ல ஒரு
நண்பர் இருக்காரு.
ஆ
பக்கத்துல ஒரு நண்பர் வந்திருக்காரு, அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
ஆ சரி. நாம இப்ப கோபிச்செட்டிப்பாளையத்துல இருக்க இப்ப ஒரு முக்கியமான ஒரு மேக்னெட் கண்டுபிடிச்சிருக்கேன், நியோ டைமண்ட் மேக்னெட்.
எங்க இருக்கீங்க?
எல்லா விவரத்தையும் அனுப்பிச்சிருக்கேன்.
சரி.
நாம தொழில் நாம வந்து அந்த அவர் நம்ம நண்பர் இறந்து போனார் இல்லையா, அவரை விட 100 மடங்கு செய்யலாம். அவரை விட
100 மடங்கு செய்யலாம்.
எனக்கு தகவல் வந்துருச்சு, புரியுதா? இரவே நேத்தே கூப்பிட்டு பேசலாம்னு பார்த்தா கரெக்டாக காலையில கூப்பிட்டேன்.
சரி.
இப்ப 2 நாளைக்கு முன்னாடி கண்டுபிடிச்சி டிசைன் பண்ணி அது பேடன்ட், நம்ம பேடன்ட் ரெஜிஸ்டர் பண்ணிடலாம், புரியுதா?
Okay okay.
ஆமா, அது 99% சக்சஸ். அது செயற்கை நுண்ணறிவுல போட்டு கிராஸ் செக் பண்ணியாச்சு. 99% கரெக்ட். அதாவது அகைன்ஸ்ட் the neodymium magnet. இப்போ நியோடைமியம் மேக்னெட் தான் வந்து உலகத்தை ஆட்டுது.
ஓகே.
அது ரொம்ப காஸ்ட்லி, அந்த பொல்யூஷன், அது வந்து ஹெவி பொல்யூஷன் சைனாக்காரங்கிட்ட தான் இருக்கு.
சரி. சரி.
டாட்டாவுக்கு ரொம்ப தேவை, டாட்டாவுக்கு பஜாஜுக்கு ரொம்ப தேவை. அந்த அந்த டிஎம் அதுக்கு நிகரான நியோ டைமியம் மேக்னெட் நான் கண்டுபிடிச்சிட்டேன், புரியுதுங்களா?
Okay okay.
கண்டுபிடிச்சி எல்லாம் செக் பண்ணி எல்லாம் கிராஸ் செக் பண்ணி 100% கொண்டு வந்துட்டேன். அதுலயே இதுலயே போட்ட சாட் ஜிபியில போட்டு செயற்கை நுண்ணறிவுல போட்டு அவன் தான் அவனும் நானும் தான் செயற்கை நுண்ணறிவு இயற்கை அறிவு ரெண்டு வச்சு தான் டிசைன் பண்ணோம்.
ஓகே.
நோபல் பிரைஸுக்கு பிரசன்ட் பண்ற மாதிரி டிசைன் பண்ணி கொடுத்துட்டான், புரியுதுங்களா?
Okay okay okay.
Material நம்ம பேர் வந்து வெங்கன் செம்மைன்னு பேர் வச்சிருக்கேன். வெங்கன் செம்மை காந்தன் வச்சு சித்தர் பேரை வச்சுட்டேன்.
ஓகே.
சித்தர் பேர் வச்சுன்னு சக்சஸ் ஆயிடுச்சு. என்னது?
ம் ம் ம்.
செந்தூரம் தான் பேசிக். செந்தூரம் செந்தூரம்.
செந்தூரம்.
சித்தர்கள் கண்டுபிடிச்ச செந்தூரம் தான்.
சரி.
அதை வச்சு கரெக்டா பண்ணி கடைசியில 85% இப்ப இருக்க சைனாக்கார இப்ப நம்ம இந்தியாவில உலகத்துல ஓடக்கூடிய எல்லா காந்தமும் சைனாக்காரன் தயாரிக்கிறான், புரியுதுங்களா?
ஆ சரி சரி.
அவன் நிறுத்திட்டானா இந்தியாவில இருக்கிற எல்லா வெஹிக்கிள் இண்டஸ்ட்ரியில அவுட் ஆயிரும்.
சரி சரி. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ம்.
அது காந்த அதுக்கு நிகரான காந்தத்தை 85% நிகரான காந்தத்தை கண்டுபிடிச்சது. நோ டாக்ஸின், சீப் மெட்டீரியல். நம்ம சாதாரண ஒரு தோட்டத்திலேயே பார்த்துட்டு மேலாக கிடைக்கிற மெட்டீரியல் எடுத்து அந்த டாக்ஸைடு, சோடியம், மெக்னீசியம், ஃபெரைட்டு இந்த மாதிரி சாதாரண பொருள் இருக்க வச்சே கண்டுபிடிச்சாச்சு.
ம். சரி.
இரும்பு ஆக்சைடு தான் செந்து இரும்பு ஆக்சைடை வச்சே கொண்டு வந்துட்டான், புரியுதுங்களா?
சரி.
எல்லா விவரத்தை அனுப்பிச்சிட்டேன். என்ன ஏன் அதுக்கு எப்படி அவர் மாரடைப்புல போவாருன்னு நினைச்சேன், எப்படி போனாரு?
ஆ. ஹார்ட் அட்டாக் தான்.
நான் எப்பவே நினைச்சேன் மாரடைப்புல போயிருவாருன்னு எனக்கு தெரியும்.
ம்.
எனக்கு தெரியும், நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன், அவர் மாரடைப்புல போயிருவாருங்க, சீக்கிரம் போயிருவான்னு சொல்லியிருக்கேன். 2 வருஷம் முன்னாடி, 1 வருஷம் முன்னாடி சொல்லியிருக்கேன்.
ஓ!
நீங்க மறந்துட்டீங்க. ஆள் ஆள் வயிறு வீங்கிடுதுங்க ஐயா, வயிறு வீங்கிடுது.
வந்துட்டேன்.
வயிறு வீங்கும்போது சொல்லிட்டேன், வயிறு வீங்கிடுது, அவர் வந்து மாரடைப்புல போயிருவாருன்னு ஏற்கனவே சொன்னேன் உங்ககிட்ட.
ம்.
545.
நிமிடத்தில் நீங்கள் கேட்டுக்
ம்.
யாருக்கு வயிறு பெருக்குதோ அவங்க மாரடைப்புல போயிடுவாங்க.
வயிறு பெருத்தா. ஆ?
போயிடுவாங்க. வயிறு பெருத்துட்டாவே நச்சுத்தன்மை அதிகமாகி மூளையை செயலிழப்பு பண்ணிடும்.
ம். ம்.
மூளை செயலெல்லாம் போச்சுன்னா உள்ள இருக்கிற அது மனோன்மணி செயல்படாது. மனோன்மணி செயல்பட ஹார்ட் ஒழுங்கா வேலை செய்யாத, கொழுப்பு ஏறிக்கும்,
அதான். ம்.
ஆளை கொண்டு போடு. தூங்க தூங்க தூங்கிட்டு இருப்பாங்க, செத்து போயிடுவாங்க. தூங்கிட்டு இருப்பாங்க.
இவரு சென்னை போய் ஐஐடியில போய் பிரசன்ட் பண்ணிட்டு
ஆ
ஐஐடில இருந்து ரிட்டர்ன் ஆகும்போது செங்கல்பட்டு வரும்போது மூச்சு திணறலுக்கு செங்கல்பட்டு மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் பண்ணியிருக்காங்க.
ஆ
அவரே தான் நடந்து போயிருக்காரு.
ஆ
அவர் போய் உள்ள போய் 12 11 மணிக்கு உள்ள போயிருக்காங்க. 2:30 மணிக்கு இறந்து போயிட்டார்.
தெரியும் ஐயா, எனக்கு தெரியும்.
ம், ம், ம்.
போன வருஷமே நான் ஏற்கனவே உங்ககிட்ட பேசியிருக்கேன். இவர் வந்து மாரடைப்பு வருங்கன்னு பேசியிருக்கேன். மாரடைப்பு வரும் நினைச்சு பாருங்க. ஏற்கனவே செய்வார். இவர் உடம்பு சுத்தம் பண்ணாத, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உடம்பு சுத்தம் பண்ணாதவங்க போய் சேர்ந்துருவாங்கன்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
புரியுதுங்களா?
மக்கள் பூரா அப்படித்தான் போயிட்டு இருக்காங்க. எல்லாருமே அப்படித்தான் போயிட்டு இருக்காங்க.
சரி, இப்ப அது போயிட்டு போகுது. இப்ப நான் வந்து இப்ப இவர் நம்ம தவணேசன் வந்து ஐஐடி ப்ரொஃபசர் தான், ஐஐடி இன்ஜினியர் ப்ரொஃபசர் தான்.
ம்.
சரி, ஐடி இன்ஜினியர் தான். சரியா? அவருக்கு அனுப்பிச்சு வச்சுட்டேன்.
சரி, சரி.
இந்த நம்ம வந்து அவருக்கு இடம் 20 சென்ட் தேவைப்படுதுனாரு, 10 சென்ட்.
ம்.
நான் இடம்லாம் இருக்குது வாயான்னு சொல்லிட்டேன். இடம்ல
ஆ.
இடம் அவர் தேடி அன்னைக்கே சொன்னார்ல, இடம் தேடிட்டு இருந்தார் இல்லையா?
ஆமா, ஆமா.
அதெல்லாம் அங்க கிடைக்காது. நான் சொன்னேன், சத்தியமங்கல பக்கம் வந்துரு, என்னுடைய பூமி இருக்கு, அதை வச்சுக்க, இரட்டா ஐயாவுடைய பூமி இருக்கு, நான் வந்து ஒரு 10 சென்ட் நான் சொல்லித்தரேன், நம்ம வந்து தொழில் பண்ணலாம்னு சொல்லியிருக்கேன். சரியா?
சரி, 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 சரி.
அந்த முன்னாடி சின்ன நம்ம ஒரு கோயில் இருக்குல்ல, சின்ன கோயில், அந்த இடத்துல ஒரு 10 சென்ட் ஒதுக்கி விடலாம். முதல்ல அது சரின்னு சொன்னா பண்ணலாம். புரியுதா?
சரி, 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 சரி.
நம்ம ஃபேக்டரி தொடங்கிடலாம். நாம வந்து இனி நம்ப முடியாது. 3 கண்டுபிடிச்சிருக்க, அதை பின்னாடி சொல்றேன். முதல்ல இதை படிச்சு பாருங்க. நம்ம பிஜி ஸ்டெப் இருக்கு இல்லையா, பிஜி ஸ்டெப்பு
ஆ. ஆமா.
நாளைக்கு போனீங்கன்னா இந்த பேப்பர் காட்டிருங்க. புரியுதா? அங்க இருக்கிற செராமிக் இன்ஜினியர்கிட்ட காட்டுங்க. செராமிக் இன்ஜினியர்கிட்ட
ம், ம்.
ஏற்கனவே செராமிக் இன்ஜினியர் ஒருத்தர் இருந்தார், அவர் போயிட்டாரு. அவர் இருக்காரு நமக்கு தெரியாது. புரியுதா? நம்ம போறப்ப சொன்னாங்க இல்லையா, அவர் இப்பதான் விடுப்புல போயிட்டாங்கன்னு சொன்னாரே இல்லையா?
சரி. ஆமா, ஆமா. அவரு போயிட்டாரு. பிஹெச்டி டெக்ல இருந்து போயிட்டாரு. ஆ.
அவர் ஒருத்தர் தான் செராமிக் இன்ஜினியர், அப்புறம் யாருமே அங்க கிடையாது. புரியுதா?
ம், ம், ம்.
போய் ஒப்பீனியன் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க தவணையிட்டு நேர்ல போயிட்டு வந்துடுங்க. தவணையிட்ட
சரி, சரி.
இதை நாம செஞ்சிடலாம். அவரு விஷயம்ல அவர் பார்த்துட்டாரு. ஏன்னா அவருக்கே என்னன்னா இந்த ஹைலி டெக்னாலஜி, அதாவது அட்வான்ஸ்டு சயின்ஸ் சாதாரணமா புரிந்து கொள்ள முடியாது. சாதாரணமா
புரிய முடியாது.
ஆமா, நம்மளதான் வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் அறிவு வெல்லுவ, அந்த நம்ம திருவள்ளுவர் அறிவும் வெங்கடேசன் அறிவு ரெண்டு சேர்ந்தது.
ஓகே.
இது வந்து உலக மக்களுக்கு ரொம்ப மலிவா கொடுக்கலாம். உலக மக்களுக்கு
மலிவா கொடுக்கலாம் பேட்டரி.
மலிவா கொடுக்கலாம். அது மட்டும் இல்ல, இப்ப நம்ம கண்டுபிடிச்ச காந்தம் இந்த காந்தம் இல்லாம உலகம் இயங்காது.
ம்.
விண்வெளிக்கு போறது இயங்காது, விமானம் இயங்காது, அப்புறம் இது இயங்காது, எது எம்ஆர்ஐ ஸ்கேன் இயங்காது.
சரி, சரி. ம்.
இத்தனைக்கு சால்வேஷன். அதை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அதனால வந்து இதை பாத்துருங்க, முதல்ல படிச்சு பாருங்க.
நான் படிக்கிறேன், படிக்கிறேன்.
அந்த மெட்டல் பாருங்க, கடைசி சிரிப்பீங்க. அந்த மெட்டல் நம்ம வீட்லயே கிடக்குன்னு சொல்லி எல்லாம் சித்தர்கள் பண்ண மெட்டல், சாதாரண மெட்டல். சோடியம் பாருங்க, சோடியம், மெக்னீசியம், குரோமியம், நிக்கலு, அப்புறம் சிலிக்கான் ஆக்சைடு, இவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை.
சரி, சரி. ம், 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 ம்.
இதுல எதுவுமே காஸ்ட்லி கிடையாது, எதுவுமே காஸ்ட்லி கிடையாது.
சரி, சரி.
ஆனா சேனாக்காரன் தயாரிக்கிற அத்தனையுமே காஸ்ட்லி.
ம்.
பூமி கெடுத்துக்கிட்டு இருக்குது, அவனே கொஞ்ச நாள்ல பூமி கெட்டு போயிடும்.
ம்.
அப்புறம் இந்த நியோடைமியம் காந்த, அந்த நியோடைமியம் காந்தத்தை நிறுத்திட்டா அது வந்து nickel boron, nickel boron costly metal. Nickel boron பயங்கர, இந்த நிக்கல் இல்ல, நியோடைமியம் வந்து ரொம்ப ஹைலி ஃப்ரீக்வன்சி மெட்டல். அது வந்து ரொம்ப ரொம்ப ரேர் எர்த் மெட்டல்.
சரி, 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 சரி.
ஆமா, தங்கம் கூட கிடைக்கும், இது கிடைக்காது. தங்கம் கூட கிடைக்கும், இது கிடைக்காது. என்னது?
ம்.
அந்த சிலி நாட்டுல இருக்கு, சிலி நாட்டுல இருக்குது, சைனா இருக்கு, அப்புறம் ஆஸ்திரேலியா கொஞ்சோண்டு இருக்கு, வேற எங்கேயும் கிடையாது.
சரி, சரி.
யானை பசிக்கு எள்ளு உருண்டை போட்ட மாதிரி, யானை பசிக்கு.
எள்ளுருண்ட போட்ட மாரி.
இப்ப நாம வந்து யானை பசிக்கு என்ன கடல் அளவு சோறு போடலாம், யானை பசிக்கு கடல் அளவு சோறு போடணும்னு கண்டுபிடிச்சாச்சு.
சரி, ரைட், ஓகே.
அனலைஸ் பண்ணி முதல்ல இதுல காமிச்சிருங்க. பிஹெச் நாளைக்கு அந்த பக்கம் போனீங்கன்னா ஒரு அப்படியே அப்படியே இதுல டேப்லெட்லேயே காட்டிருங்க, ஸ்கிரீன்லேயே காட்டிருங்க. வேணும்னு ஒரு ஜெராக்ஸ் எடுத்துக்கங்க, புரியுதா? ரெண்டு பக்கம் வரும்.
Okay, okay.
அதை பார்த்து கன்சல்ட் பண்ணி என்ன கூப்பிடுங்க. அப்புறம் வந்து நான் அப்புறம் இன்னும் நிறைய விஷயம் இருக்கு, நேரில் பேச. இதை உடனே ஸ்டார்ட் பண்ணணும். எப்படியும் ஒரு வருஷத்துக்குள்ள ஸ்டார்ட் பண்ணணும். என்னது,
ஓகே.
நம்ம ஷாம்பிள் மட்டும் 100 கிராம் பண்ணிடலாம். ஷாம்பிள் மட்டும் நம்ம இவர்கிட்ட பண்ணிடலாம், யார்கிட்ட பண்ணிடலாம், தவணையிட்ட பண்ணிடலாம். புரியுதா?
Okay, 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 okay.
100 gram 100 gram நம்ம வாங்கிடலாம். 100 கிராம் பவுடர் அங்கே கோயம்புத்தூர்ல வாங்கிக்கலாம். புரியுதா?
Okay, okay, okay. ம்.
எல்லாம் சீப் மெட்டல் ஆக்சைடு அவருக்கு எல்லாமே தெரியும். அவர் படிச்சிட்டு கம்முன்னு இருக்காரு, கருத்து சொன்னா சொல்லாம இருக்காரு.
சரி, ரைட், ஓகே.
அதாவது குற்றம் கண்டுபிடிக்க முடியாதுங்க. ஏன் குற்றம் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு பண்ணியாச்சு. என்னது,
ம், ம், ம்.
சித்தர்கள்லாம் யாருன்னு காட்டியாக்கணும். சித்தர்கள்லாம் யாருன்னு
காட்டியாகணும்.
அவர் ஓகே சொல்லிட்டாங்கன்னா, அவர் ஓகேன்னு சொல்லிட்டோம்னா நம்ம வீட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்புறம் வந்து நம்ம டாட்டாவுக்கு கொடுக்கலாம். புரியுதா?
Okay, okay, okay.
நீங்க தான் டாட்டாவை ரொம்ப விரும்புறீங்க, புரியுதா?
ஆமா, ஆமா.
அதே மாதிரி நானும் டாட்டாவை விரும்புற ஆள் தான், புரியுதா?
சரி, சரி, சரி.
அது கொடுக்குறோம், அது உங்க கையில இருக்கிற முயற்சி. உடனே நாளைக்கு பதில் சொல்லுங்க, சரியா? அப்புறம் அம்மையார் எப்படி இருக்காங்க?
சரி.
நம்ம பையனுக்கு சொல்லி
அந்த வெளிய நம்ம மேல வீட்ல நம்ம கிளாஸ்மேட்ஸ் அவங்க மிஸஸ் எல்லாம் ஒரு 10 பேர் வந்துருக்காங்க. அவங்க கூட பேசிட்டு இருக்காங்க.
பேசிட்டு பாருங்க. நீங்க எப்படி இருக்கு? உடம்பு நல்லா இருக்கு, நல்லா நிறமாயிட்டீங்களா? கருப்பா இருந்து செவப்பா மாறிட்டீங்களே, புது மாப்பிள்ளை மாதிரி ஆயிட்டீங்களே.
அப்படியா?
ஆமா,
நீங்க தான் சொல்லணும்.
நீங்க சேப்பா மாறிட்டீங்க, நல்ல சேப்ப தெரியுது, சேவப்பா மாற்றி தெரியுதே இல்லையா?
தெரியுங்களா?
எனக்கு நல்ல சிகப்பா தெரியுதே. இந்த கட்டம் கரையன்னு இருந்தீங்க, கண்ணுல கருப்பு இதுல சிகப்பா மாறிடுது.
சரி ரைட்.
டயட் கண்ட்ரோல் தாங்க, வேற ஒண்ணும் இல்ல. உடம்புல வந்து நைட்ரஜனும் ஆக்சிஜன் அதிகமாயிடுச்சு, செந்தூரம் அதிகமாயிடுச்சு. என்னது செந்தூரம்?
செந்தூரம் அதிகமாயிடுச்சு.
செந்தூரம் அதிகமாகி விட்டது. இப்ப என்ற நேரம் எப்படி இருக்குன்னு பாருங்க. என்ற நேரம் எப்படி இருக்கு?
ஆமா ஆமா, ரெண்டு பேர்த்தும் ஒரே மாதிரி தான் இருக்கு.
என்ற நேரம் எப்படி இருக்கு? அப்புறம் என்ன?
உங்களுக்கு எனக்கு ஒரே மாதிரி தான் இருக்கு.
அப்புறம் இது யார் எங்க இருந்து எந்த நீங்க பிளட் செக் பண்ணி பார்த்துக்க, ஹீமோகுளோபின் 12 இருக்கும்.
ஹேமோகுளோபின் 16 இருக்கு.
அட கொக்க மக்கா, அதுதானே கேட்டேன். அதே எங்க அப்பா உலக ரெக்கார்டு என்னது?
16, 16.8 இருக்குது.
அப்பா அப்பா எப்ப எடுத்தீங்க கடைசியா?
இப்போ ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி எடுத்தேன். இப்போ அடுத்த வாரத்தில் ஒன்று எடுத்து பார்க்கலான்னு இருக்கிறேன்.
நீங்க ஒண்ணும் இல்ல, 2 நாள் இளநீர்ல போட்டு பண்ணுங்க. லெமன் ஜூஸ் மட்டும் போடுங்க. 2 நாள் லெமன் ஜூஸ் போடுங்க.
சரி.
போட்டு எம்டி ஸ்டமக்ல போய் எடுங்க, புரியுதா?
எம்டி சம்ல தான் இருக்கிறேன்.
எம்டி ஸ்டமக் எடுத்துட்டு வந்துருங்க, அவ்வளவுதான். அவங்க எதுவும் சொல்லாதீங்க. எம்டி ஸ்டமக்ல வேணும்னு சொல்லுங்க. நான் வந்து டெஸ்ட், நான் யோகா டெஸ்ட் பண்ணேன்னு சொல்லிருங்க. பிரைவேட் எங்க போயிருங்க, இங்க அதாவது எங்க போங்க தெரியுமா? கோயம்புத்தூர் சென்ட்ரல் பெரிய ஆஸ்பத்திரி இருக்குல்ல, இது மெடிக்கல் காலேஜ் இருக்குல்ல, அங்க போங்க.
ஆமா. ஆ
அங்க போனீங்கன்னா நான் சொல்ற மாதிரி கேளுங்க. அங்க போனீங்கன்னா கோல்டு, அப்புறம் டைமண்ட், பிளாட்டினம் 3 கோர்ஸ் வச்சிருக்காங்க.
ஆ.
கோல்டுன்னு ஒரு ரேட்டு, டைமண்ட் ஒரு ரேட்டு, பிளாட்டினம் ரேட்டு, புரியுதா?
சரி.
அந்த நீங்க பிளாட்டினத்தை செலக்ட் பண்ணுங்க. பிளாட் 2500 ரூபா கேட்பான், கட்டிருங்க.
ஆ.
ஃபுல் செக்அப் எய்ட்ஸ் வரைக்கும் செக்அப் பண்ணி கொடுத்துருவான்.
யாருக்கு? Coimbatore medical college hospital.
ஆமா, அங்க போனீங்கன்னா, ஆமா, அங்க ஜிஹெச்ல தான் பண்ணுவான். அது சீப் ரேட்டு. முதல்வர் திட்டம் வேறு,
சரி.
முதல்வர் திட்டத்துல வருது. நான் முதல்வர் திட்டம் அந்த அந்த பேம்லெட் அனுப்பிச்சு வைக்கிறேன், புரியுதா?
அனுப்பிச்சு விடு, அனுப்பிச்சு விடு, நான் போய் பார்த்து வரேன்.
ஆமா, அதே டெஸ்ட் 3000 டெஸ்ட் வெளியே பண்ணீங்கன்னா 30,000 வேணும்.
ஆ.
நீங்க அங்க பண்ணிக்கலாம். அதாவது gold diamond platinum, gold platinum diamond பேரு.
ஆ.
நான் அனுப்புறாதீங்க, சரியா?
அதுல பிளாட்டினம் செலக்ட் பண்ணணுமா?
ஆமா, செலக்ட் பண்ணீங்கன்னா கம்ப்ளீட் எல்லாம் ஹெச்ஐவி வரைக்கும், ஹெச்ஐவி, எய்ட்ஸ், ஹெப்படைட்டிஸ் பி வரைக்கும் எல்லாமே சொல்லிடுவான். ஹெச்ஐவியே சொல்லிடுவான்.
சரி, அங்க இதுக்கிட்ட ரயில்வே ஸ்டேஷன், நம்ம ரயில்வே ஸ்டேஷன் இருக்குல்ல, ஜிஹெச் இருக்குல்ல, அங்கதான்ல?
அங்க போய் பாருங்க, அங்க போய் பாருங்க, அங்கதான் பண்ணுவானுங்க.
சரி, ரைட், ஓகே ஓகே.
முன்னாடியே போர்டு வச்சிருப்பான், முன்னாடியே முழு உடல் பரிசோதனைன்னு பெருசா போர்டு போட்டு வச்சிருப்பான்.
ம். Okay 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 okay.
நான் அதை இதை அந்த அனுப்பி வைக்கிறேன், புரியுதுங்களா? நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம்.
நீங்க அனுப்பிச்சு விடுங்க. வணக்கம். வணக்கம்.